அது இந்த இன்ஃபர்மேஷனை இங்கே ஷேர் பண்ணி
அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதான் சொல்றேன். அதான் நான் சொல்றேன்.
ஓ, சரி சார், சொல்லுங்க.
ஓ, அதைத்தான் நான் சொல்றேன். அவர் இப்போ யூடியூப், அதை தான் நான் இதாக சொல்றேன். அவர் யூடியூப்ல தொடங்கி இருக்கிறார், சொல்லி கொண்டிருக்கிறார். அதை வந்து நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு முதலே சொல்லிட்டார்.
ஆமாம். ஆமாம். ஓகே, நல்ல விளக்கம், நல்ல விளக்கம் JDL. அப்ப நீங்கள் வந்து இதுல வந்து காப்பிரைட்ஸ் போட்டும் கூட இது நாங்கள் போடுறத
மற்றது இன்னொரு சில யூடியூப் தாக்கள், இப்போ நார்மலாக யூடியூப் வேற ஆக்களும் எடுத்து போடுறீர்கள், எடுத்து ஓகே, உங்களுக்கு வியூவர்ஸ் எல்லாம் வருது, அது ஓகே. ஆனால் நீங்கள் போடேக்க எந்த தளம்ண்டு போடுறீங்களோ இல்லை, நீங்கள் உங்களோட இதை மாதிரி அதை வந்து அப்படியே போட்டு விடுறீங்க. அதில் வந்து இன்ன தளத்தில் தான் இது இருக்குன்னு ஒருத்தருக்கும் தெரிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ அவியல் எல்லாம் வந்து வேற தளங்களை பார்த்து பார்த்து ஓடினோம், அங்கே தான் இருக்கு அங்கே தான் இருக்குன்னு சொல்லி ஒரு தளத்தையும் தேடிக்கொண்டு திரியினோம். அப்போ நீங்கள் செய்கிறாக்கள் வந்து நாங்கள் இவ்வளோ கதைக்கிறத கொண்டு வந்து போட்டு பரப்ப விரும்புகிறார்கள். அந்த இது எந்த தளத்தில் நடக்கின்றதை நீங்கள் போட்டு விடுங்க. போட்டு அது கூட இல்லை, அது நாங்கள் JDL மாத்திரம்தான் இது இப்படி சுரேஷ் சொல்லி இந்த தளத்தில் இது நடக்கு நடத்துகிறோம்னு சொல்லி யூடியூப்பால போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் மற்றாக்கள் அப்படி இல்லை, மற்றாக்கள் அப்படி செய்கிறே இல்லை. ஏன்னு சொன்னால் அது என்னன்றது தெரியாது. அதை நீங்கள் மேலே போடாட்டிக்கு சனம் வந்து அது வேறு எங்கேயோ எல்லாம் நடக்குன்னு சொல்லி எங்கேயோ எல்லாம் போய் கொண்டு இருக்கிறாள். எங்கே என்ன எங்கே என்ன தேடிக்கொண்டு தெரியுது. அப்போ ஸோ அதில் நீங்கள் இந்த எந்த யூடியூப் தளம் பண்ணுறதை நீங்கள் போட்டியில்லைன்னு சொன்னால் அது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்களும் நெடுக வந்து என்னை பொறுத்தவரையில நாங்கள் ஒரு 2 மணித்தியாலம் செய்தால் காணும். 6 மணியில இருந்து ஒரு 8 மணி வரையும் செய்வோம், அவ்வளவுதான். ஏன்னா இப்போ எங்களுக்கும் வேலை, ஜேடிஎலுக்கு வேலை, முதல்ல இருக்கிற ஆட்கள் எல்லாம் வேலையில் அதில் எல்லாம் விட்டு வர ஒரு 6 மணி சரியா இருக்கும். ஒரு 2 மணித்தியாலம் பொதுவான ஒரு அரசியலையும் கதைச்சு நாங்கள் சமூகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் காய்ச்சி கொண்டு போற முடியாது. 2 மணித்தியாலம் எங்களுக்கு காணுமானதா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ காணும் வேண்டாம். அதுக்கு மேலே என்னத்தை தான் நாங்கள் கதைக்கிறது இருக்கு, ஒன்றும் இல்லை தானே.
இல்ல, என்னமா என்னண்டா சுரேஷ், இதை வந்து ஓரளவுக்கு எல்லாரோடும் எங்கட இப்ப தளத்துல இப்ப கூடுதலா இயங்கி கொண்டிருக்க விட கேட்டீங்கள் என்றால் அது நீங்கள் முடிவு எடுக்கலாம்.
வணக்கம் அண்ணா.
அது 2 மணி நேரம்னு சொல்லியோ எல்லார்ட்டும் கேட்டீங்களா, எல்லார்ட்டையும் அபிப்பிராயங்களையும் கேட்டீங்களா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இதுல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிப்பிராயங்கள் இதுகள் எல்லாம் இருக்குது மனதில். இல்லை ஒரு ஆள் 2 பேர் இன்றைக்கு வரவும் இல்லை. அவைகள் சில வேளை அவைகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை எடுத்து சொல்லி போட்டு சில மன தளர்வுகளால் என்ன தெரியல, ஒரு முக்கியமான ஒரு ஆள் எல்லாம் இதுக்குள்ள இல்லை, 2 பேர் இல்லை. அப்போ என்னோட அடிச்சு கதைச்சிச்சுனா அப்போ நான் அவையிலும் சொல்லிச்சுனேன், நீங்கள் 2 மத்தியெல்லாம் கொண்டு போவோம்னா 2 மத்தியெல்லாம் செய்வோம், 2 மத்தியெல்லாம் காணும் தானே என்ற மாதிரி சொல்லிச்சுன்னா அப்போ எங்களுக்கும் ஓகே, நாங்களும் வேலியல் வில்லட்டியல் அதில் செய்கிறாங்களே நாங்கள் ஓகே. அப்போ கணக்காக இருக்கும் ஒரு 2 மத்தியெல்லாம் ஒரு 5:30 6 மணிக்கு வந்து ஒரு 8 மணிக்கு செய்கிற அளவுக்கு கொண்டா ஓகே தானே. இப்போ பாருங்க, நாங்களும் ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எல்லாம் கூட ஒரு கல்யாண உடல் சாமத்திய உடலுக்கு நானோ ஜேடிஎலோ பெரிய அளவில் போய் நிற்கல. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா JDL எல்லாம் வந்து ஒரு மாவீரர் தின ப்ரோக்ராமில் அங்கே நின்று நின்று அங்கத்தை வேலையை பார்த்து இங்கே இதை செய்து கொண்டு இருந்தது. அப்படி இதுகளுக்குள்ள வந்து எங்களுக்கு தேவை வந்து உற்சாகம் என்ற ஒன்று தான் எங்களுக்கு தேவை. இந்த உற்சாகம் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் எல்லாருக்கும் ஒரு மனத்தளர்வுகள் அதுகள் எல்லாம் வந்து ஒரு இதுகளுக்குள்ள போய்கொண்டு இருக்கு போ. அப்ப அதெல்லாம் ஒரு இதெல்லாம்
ஓ, அதுல சுரேஷண்ணா,
ஓகே ஓகே
இருக்குது. சொல்லுங்க,
ஓ இதுல சுரேஷண்ணா என்ற ஒரு சின்ன கருத்துன்னா, இதுல நாங்க அரசியலையும் கதைச்சு கொண்டு பொதுவான கருத்துக்களையும் கொண்டு வரணுமானா அதெல்லாம் சில நகைச்சுவைகள் பொது கருத்துக்களையும் இதுல கொண்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணா.
நீங்க சொல்லுங்க தம்பி. நிச்சயமா நிச்சயமா நாங்கள் அப்படித்தானே கொண்டு போவோம்.
இதுல நகைச்சுவைகள், ஓ ஏன்னா அதுல நாங்களும் ஓ ஓ நகைச்சுவைகள், ஓ நகைச்சுவைகள், பாடல்கள், அதுகள் கவிதைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அண்ணா ஒவ்வொரு திறமைகள் இருக்கும்.
நான் என்ன சொன்னா இதைத்தான் சொல்லணும். இது வந்து எங்கடா ஆயுள் இருக்கும் வரை இந்த டிக்டாக் தளம். ஓயா சொல்லுங்க.
எல்லாரும் நிறைய திறமைகளோட இதுல வந்திருப்பாங்க. அப்ப இதுல சில சில கவிதைகள் சம்பந்தமாக, பாடல்கள் சம்பந்தமாக, சில நகைச்சுவைகள் சம்பந்தமாக இதுல ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார், கும்பிடுறேன் ஐயான்னு சொல்லி அவர் வந்து நிக்கிறார் போல இருக்கு. இன்னும் ஆளை மேல காணையில.
ஆமாம்
அப்படி கொஞ்சம் இதுகளை கொண்டு போனா நல்லா இருக்கும்னு நான் எந்த தனிப்பட்ட கருத்தா சொல்றேன்.
ஓகே, என்ன சுரேஷ் அண்ணா, அப்ப நான் இப்ப என்னுடைய கருத்து சொல்ல முதல் இன்றைக்கு நடந்த விஷயங்கள் சிலவற்றை I don't know, நீங்கள் கதைச்சிட்டீங்களோ தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டாக்டர் அர்ச்சுனாவுக்கு செய்தது என்ன, அர்ச்சுனாவுக்கு எதிராக நடந்த விஷயங்களை கதைச்சிங்களா? இது யாராவது
ஓ எல்லாம் காய்ச்சவே
வணக்கம் அண்ணா.
என்னென்ன விஷயம் சொன்ன நீங்கள்?
எல்லாமும்.
நான் அதை பெருசா சொல்லாம குயிக்கா சொன்னீங்கன்னா நான் அதை ஸ்கிப் பண்ணலாம். டாக்டர் அர்ச்சனாவுக்கு எதிராக இன்னொரு வழக்கு ஒன்று தயாரிக்கப்பட்டு வரப்போகுது என்று சொல்லி இன்றைக்கு யாழ்ப்பாண மீடியாவில் வந்து போட்டதை பற்றி காய்ச்சினீங்களா?
இவர் எங்கடா அவன் ஒரு பைத்தியக்காரன், அவனுக்கு தான் வழக்கு வைக்கணும்.
பொறுங்க பொறுங்க சுரேஷ், சுரேஷ்
அவன் தான் மொக்குத்தனமா உள்ளுக்குள்ள இருந்து டாக்டரோட காய்ச்சவன் வந்து மரியாதை இல்லாம காய்ச்சவன் ஒரு மாகாண சபை உறுப்பினரோட.
இல்ல இல்ல கதை இங்க இந்த தளத்துல கதைச்சினீங்களான்னு கேட்கிறேன் சுரேஷ்.
ஓ காய்ச்சாச்சு காய்ச்சாச்சு.
ஓமண்ணா.
கதைச்சினீங்களா?
வணக்கம் அண்ணா. இது சம்பந்தமா தான் நானும் கதைக்கிறதுக்கு வந்தேன் நான்.
அதான் ஐயா.
பாத்தீங்களா?
சுரேஷ் அண்ணா என்னன்னு சொன்னா இப்ப நகைச்சுவைகள் எல்லாம் தேவைன்னு சொன்னதானே. இப்ப இது ஒரு நகைச்சுவையான விஷயம் தான்.
ஆமாம்.
என்னன்னா இப்ப கள்ளர்கள் எல்லாம் ஒழிக்கிற இடம் வந்து மீடியாவா போயிட்டு இப்ப.
மியூட் பண்ணுங்க JDL.
சரி, இப்போ கள்ளர்கள் புல செய்த ஆட்களை எல்லாம் பாதுகாக்கிற ஒரு இடம் மீடியாவா போயிட்டு.
ஓ, என்னண்டு நல்லது. ஆமாம் ஆமாம்,
எதுக்கு எடுத்தாலும் நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்களாண்டா, சத்தியமூர்த்தி எடுத்தாலும் ஒரு பிரச்சனை வந்த உடனே மீடியாக்குள்ள போய் ஒளிஞ்சு கொண்டார்.
சரியா சொன்னீங்க.
அத மாதிரி இவற்ற பிரச்சனையை கிண்ட இவரும் போய் மீடியாக்குள்ளதான் ஒளிகிறார். இப்ப எல்லா கள்ளரையும் பாத்தீங்கன்னா உடனடியா மீடியாக்குள்ள போயினோம்.
ஆமாம்
இப்ப இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, எந்த ஒரு மீடியாவும் நேர்மையான மீடியா இல்லைன்றத மீடியாவே காட்டி கொடுக்குது.
ஆமாம் ஆமாம்,
விளங்குதா?
உண்மையான ஏ ஏ
உண்மையான விஷயம். நீங்க இதை நாங்க ஆழமா சிந்திக்கணும்.
ஆமாம்.
ஆரம்பத்துல இருந்து பாருங்க, அந்த மயூரனை கூட இந்த தேர்தல் பிரச்சனையில பிரிச்சு எடுத்ததுக்கு வந்து மயூரனை யூஸ் பண்ணினது மீடியாவை. அந்த மீடியாக்குள்ள போய் ஒளிஞ்சிருந்துதான் அவரும் அந்த தேர்தலில் அர்ச்சுனா டாக்டரை விழுத்துறதுக்கு பார்த்தவர்.
ஏ
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தியில போய் பிள்ளைய கேட்ட உடனே அவர் போலீஸுக்கு போனாரோ இல்லையோ உடனே மீடியாவை கொண்டு போய் மெக்க வச்சு என்னை அச்சுறுத்தினார் பயமுறுத்தினார்ன்ட்டு அதுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டார்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு இப்ப இவரை பாத்தீங்கன்னா நேற்று சும்மாதான் டாக்டர் ஒரு சாம்பிளுக்கு 2 கேள்வி கேட்டவர். அதுக்குள்ள டப்புன்னு போய் மைக்குக்கு முன்னால் ஆக்கள் முகங்களை பாருங்க, எப்படி பய பிரிகள்ல கண்ட சர்டிபிகேட்டுகளையும் என்ன அதான் அதுல வச்சு காட்டினா மக்களுக்கு விளங்குவா போகுது அது சர்டிபிகேட் உண்மையானது அல்லது அவர் வச்சிருக்கிற தகவல் உண்மையானதுண்டு. இவர் என்ன செய்திருக்கணும், நேற்று அந்த மீட்டிங்ல இந்த சர்டிபிகேட்டை தூக்கி எறிஞ்சிருக்கணும் பார்க்க சொல்லி.
ம்.
விளங்குதா? போய் தங்களுக்கு சேர்வான கொஞ்சம் மீடியாக்களையும் மெக்கையும் சுத்தி வச்சுட்டு அதுக்குள்ள போய் மெக்குக்குள்ள கல்லால எறிஞ்சிருவாங்கன்னு மெக்குக்கு மேலால ஒழிக்கிற மாதிரி உள்ளால ஒளிஞ்சிருந்து கொண்ட ஆக்கள் என்ன கூத்துகளை பார்க்க உண்மையாவே நகைச்சுவையா தான் இருக்கு. இப்படியான நகைச்சுவைகளை இந்த தளத்துல சொல்லிக்க நாங்கள் கொஞ்சம் சிரிக்கலாம்.
இப்பதான் வருது.
உண்மையான விஷயம் இதுதான். எல்லா கள்ளரும் பாருங்க போலீஸுக்கு போறாங்களா இல்லையோ,
கிணத்துக்கே இருந்து ஏன் அந்த கிணத்துக்கே இருந்து தவக்களை தரிச்ச மாதிரி தம்பிராசா கதைக்க இல்ல?
அதுதான் அதைத்தான் நான் சொல்றேன்.
நான் சேப்பும் அப்படியே தான் கிடக்கு.
இல்ல இதெல்லாம் வந்து என்ன இப்ப மீடியா தான் முதலாவது பாதுகாக்குது. கள்ளரை பாதுகாக்கிறது வந்து இலங்கையில இருக்கிற முக்கியமான மீடியாக்கள், முக்கியமான மீடியாக்கள் தான் கள்ளரை வந்து பாதுகாக்கணும்.
ஏ
அதை பாதுகாத்த பிறகு அவ நியூஸா சொன்ன பிறகு போலீஸ்ல கேஸ் எடுக்கிறாங்க. இதுதான் நடக்குது.
ஏ
ஏன்னா நியூஸ்ல வந்துட்டല്ലോ, அப்ப போலீஸ்காரர் ஒன்றும் செய்யல.
ஆமாம்
அது டப்பண்டு முதலெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைன்னு சொன்னா போலீஸ்ல போன பிறகு போலீஸ்ல இருந்து போலீஸ் தான் சொல்லுவான் இப்படி ஒரு கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு மீடியா அங்கதான் போய் எடுக்கும். இப்ப
ஆமாம் ஆமாம்.
குணாத்தன், இந்த சின்ன ஒரு கேள்வி உங்கள்கிட்ட, மன்னிக்கோணம் குறுக்குறதுக்கு.
பார்த்தா துருவா மீடியா. ஓ சொல்.
இப்ப நீங்கள் இப்ப ஒரு அது ஒரு பொது சம்பந்த பொதுவான ஒரு நிலையில இருந்து கதைக்கப்பட்ட விஷயத்துக்கு அவைகள் வழக்கு தொடரலாமா? அது அதாவது வெளியில நடக்கல, அது ஒரு மீட்டிங்கா நடக்கிற இடத்துல நடக்கிறதுக்கு வச்சு வழக்கு தொடரலாம்.
அண்ணா அதுல அண்ணா இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க இப்ப இதை பெருசுபடுத்துறீங்களா அண்ணா, இதை ஒரு கேள்வியா கேக்குறீங்க. இதே நாங்க வந்து வழக்கு தொடர இல்லாதண்டா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போய் சரியான முறையில ஒரு பொதுமக்களோட விசாரணையை விசாரிக்க அதுக்கே போய் மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காங்களே என்ன. அப்ப அதே என்னன்னு சொல்றது, தொடரலான்னு எங்களுக்கு தெரியுது. இது வந்து ஒரு பொதுமக்களோட பிரச்சனை, குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில வைத்தியர் கதைச்சவர், அதுதான் அவருக்கு ஆதாரம். மக்கள் கொடுத்த தகவலை பார்த்து கதைச்சவர். இதுல ஒன்றுமே பிடுங்கல, ஒரு ஆணியும் பிடுங்க இயலாது. ஆனா அதே போய் ஒரு வழக்கா போட்டிருக்கிறாங்க.
ஜோன்சன், நான் இது சுரேஷ், நான் இதுக்கு கொஞ்சம் இது விளக்கம் சொல்ல விரும்புறேன். ஒன்று வந்து இதுல இது மீடியா இல்லை, இது மீடியா சென்டர் தான் அங்க போய் கதைக்கணும். இந்த மீடியா சென்டர்ல ஏதாவது யாழ்ப்பாண மீடியா நிலையமோ என்ற பேருக்கு கீழே எல்லா மீடியாவையும் ஒன்றிணைச்சு அவர்கள் வந்து அங்கே போய் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்துல சில மீடியாக்காரர் வந்து கேள்விகள் கேட்கக்கூடியதா இருக்கு ஒன்று. ஆனால் அங்க வந்து அவ்வளவு மீடியாவுக்கும் வந்து அவர்கள் ஒரு சப்ஸ்கிரைபரா இருந்து அவர்கள் பே பண்ணி கொண்டு அந்த நிலையத்துக்கு இருக்கணும். அப்ப அந்த நிலையம் என்ன செய்யும்? இப்படி ஒருத்தர் கேட்டால் உடனே வந்து நீங்கள் ஓகே இவ்வளவு காசுங்களுக்கு தந்துட்டு நீங்கள் என்னத்தைனாலும் சொல்லலாம். அதுக்கு வந்து அவர்கள் கேட்பினும் நிருபர்களும் பெற போறார்கள் தேவைன்னு சொன்னால் அவர்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிவினோம், இப்படி இவர் வாரார், இவர்கிட்ட வந்து நீங்கள் கேள்விகள் கேட்கலாம் என்று சொல்லி சார்பான கேள்வியும் கேட்கலாம், எதிரான கேள்வியும் கேட்கலாம். அவியல் வந்து யார் யாரை இன்வைட் பண்ணினோம்ன்றதை பொறுத்து. அப்ப முக்கியமாக நேற்று நடந்த விஷயம் சகாதேவன், அதாவது வந்து சகாதேவன் பனை.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொல்ற கேள்விக்கு நான் ஒரு இடையில ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன் அண்ணா. இப்ப நாங்கள் என்னத்தை பே பண்ணிட்டும் அந்த ஊடக மையத்தை நாங்க யூஸ் பண்ணலாம் இப்ப எங்கட தேவைக்கு ஏற்ற மாதிரி. நான் ஒரு குற்றவாளியா இருந்தாலும் இப்ப ஒரு நிமிஷம் இதை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க, இந்த கேள்விக்கும் சேர்த்து பதில சொல்லுங்க.
That's right, that's right. ஆமாம், ஓ சொல்லுங்க. ஓ
நான் ஒரு கள்ளன், களவெடுத்துட்டேன், நான் பயப்படுறேன், முந்தி போய் இல்லை நான் களவெடுக்கல, இவர் என்ன பிள்ளையா சொல்றாருன்னு நான் அந்த ஊடக மையத்தை யூஸ் பண்ணி நான் ஒரு பிள்ளையானால் தப்பித்து கொள்ளலாமோ?
ஓ சரி சரி.
அது சரியோ சட்டத்தின்படி?
இதை கேளுங்க. நீ அது பதில சொல்றேன். இந்த ஊடக மையம்ன்றது இவர்கள் காசு உழைக்கிறதுக்கு தான் அவையும் இருக்கிறார். அவைக்கு போய் கள்ளன் என்றாலும் சரி நல்லவன் என்றாலும் சரி ஊடக மையத்தில் அவர்கள் ஒரு சர்டன் கைட்டு ஒரு பொதுவான விஷயத்தையோ அல்லது எதிராகவோ சார்பாகவோ கதைக்கலாம்ன்றதுக்கு அங்க வந்து அவர்களிடம் அளிச்சிருக்கிறார்கள். சரிதானே? அது வந்து அவர்களது அந்த அந்த அதை அந்த நிறுவனத்தை வந்து வச்சிருக்கிறவர்கள் வந்து அவர்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கும். இது என்ன இவ்வளவு காசு பே பண்ண நீங்கள் பொதுவான விஷயம் என்றா என்ன, இந்த விஷயம் என்றா என்ன, உங்களோட தனிப்பட்ட விஷயம் என்று சொன்னால் அதுக்கும் வந்து அவர்கள் வந்து லீகலி சில இதை எடுத்திருக்கணும், என்ன என்ன கட்டம் மட்டும் அவர்கள் கதைக்கலாம்னு சொல்லி. அப்ப இது வந்து இவர் என்ன அங்க வந்து சொல்ல போறது பொதுவான விஷயம். அதாவது வந்து ஒரு பொது இடத்துல ஒருத்தர் வந்து கதைச்சிருக்கிறார், அவர் வந்து தனக்கு அங்கு சொல்ல நேரமில்லை, இதுக்காகத்தான் இங்கே வந்து சொல்றேன் என்று சொல்லி நிருபர்களையும் கூட்டப்பட்ட அந்த செய்தி மையத்தில் நடந்த விஷயம்தான் இது. அதாவது வந்து அங்க அந்த செய்தி, அது நீங்க கேட்டது சரியான கேள்வி. சட்ட ரீதியா இங்க வந்து எதுவுமே வந்து இன்னும் இல்லை. அதாவது வந்து இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்க போய் சத்தியமூர்த்திட்ட ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராக போனதுக்கு எதிராகவே அவர்களுக்கு வழக்கு போட்டு அவர்களுக்கு நஷ்ட ஈடுன்னு சொல்லி அங்க வந்து வழக்கு போடப்பட்டது. வழக்கு போடலாம். <clears throat> நீதிபதி என்ன செய்தது? உடனடியாக தான் ஒன்றும் செய்ய முடியாது, அவர் பிணையில் செல்லலாம், இனி நான் சட்டமாதிபர்களுடன் கலைத்து அதற்கு பிறகுதான் முடிவு செய்யப்படும், இவர் குற்றவாளியா சுற்றவாளியான்னு சொல்லி. அது வரைக்கும் வந்து இந்த வண்டியில வந்து ஓட்டி கொண்டு திரிவினம் வந்து அவர்களுக்கு சார்பானாக்கள், ஓ அவருக்கு எதிராக போட்டாச்சு, அவருக்கு வழக்கு போட்டாச்சு என்று சொல்லி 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 இது ஒரு கருப்பொருளா வந்து வச்சுக்கொண்டு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதே கட்டத்துல தான் இன்றைக்கு சகாதேவனும் வந்து இதை சொல்லி போட்டு தன்னுடைய தங்கச்சியை இவர் இப்படி வேலை செய்கிறார் என்று போட்டது. ஒரு கட்டத்துல சொல்றார், உண்டி என்றாலும் ப்ரூவ் பண்ண வேணும் என்று சொல்லி, இல்லை என்று சொன்னால் அத்தனையும் ப்ரூவ் பண்ண வேணும், இல்லாட்டி நான் 1 மில்லியனோ 1 பில்லியன் ருபீஸுக்கு வந்து நான் மான நஷ்டம் போடுவேன் என்று சொல்லி, இதுகளெல்லாம் வந்து என்னென்று சொன்னா இது வந்து எங்களுக்கு விளங்குது, ஜொனாத்தன் உங்களுக்கு விளங்குது, இந்த தளத்துல இருக்கிற வரைக்கும் விளங்குது. ஆனால் இந்த நான் முதல்ல சொன்ன நடுவில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்த யூடியூப் வந்து போன உடனே அவர்கள் என்ன செய்யறது, அர்ச்சுனாவுக்கு எதிரான ஆட்களுக்கும் ஒரு சும்மா நடுவில் இருக்க வைக்குமே பாஸ் பண்ணி, ஓ அர்ச்சுனாவுக்கு எதிராக இன்னொரு வழக்கு, இன்னொரு மான நஷ்டம், அப்படி வந்து அந்த எங்கட டாக்டர் அர்ச்சுனா வந்து கீழ்நிலை கொண்டு இருக்கிறான். இவன் என்னடா திரும்ப திரும்ப சொல்லி ஒரு நிலை மனநிலைக்கு அதை புரியுறீங்களா? அப்ப அப்படி வந்து நடந்து கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் வந்து நிச்சயமா உடனே நான் இன்றைக்கு அந்த வந்த யூடியூப்ல எத்தனையோ குரூப் போனதை அத்தனைக்கும் வந்து எழுதியிருக்கிறேன். எவ்வளவும் வந்து மிக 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 இதாகத்தான் எழுதியிருக்கும். வந்து இன்னத்துக்கு இது இப்படி இதை நீங்கள் நம்புகிறீர்களா? ஒவ்வொரு தரம் போய் அர்ச்சுனாவுக்கு எதிராக நாங்கள் வழக்கு போடலாம், இவ்வளவு மில்லியன் கணக்கில் நஷ்ட ஈடு கேட்கலாம்னு சொல்லி சட்டம் இருக்கா, அல்லது சும்மா ஒரு இதுக்கு செய்யணுமான்னு சொல்லி எதிராக தான் எழுதியிருக்கிறேன். இப்போ இதுதான் இந்த கடமையில நான் இருந்து செய்கிறேன். விளங்குதா ஜொனாத்தன்?
சரி, ஓகே.
அப்ப
இல்ல இல்ல, நீங்க சொல்றது விளங்குதானே?
இதுல ஒரு ஆள் என்கே என்று சொல்லி ஒரு சகோதரர்.